தளிர் வானொலி தளிர், அது தளிர் தமிழ் வானொலி. கனடிய தமிழர் மனங்களை வென்றிட தளிரின் வானொலி தமிழ் வானொலி. தளிர் இதழ் எழுத்துருவாகும், தளிர் இணையதளம் உலக வலமாகும், தளிர் வானொலி உலக தரமாகும், உலக தமிழர்களின் இதய ஒலியாகும். இனி என்றுமே எல்லோரும் கேட்டு மகிழ்ந்திட, அன்பு கொண்டு நீங்கள் அரவணைத்திட, தளிர் அறம் செய்து மக்கள் மனங்களில் நிலைத்திடும் தளிர் வானொலி. தளிர் வானொலி எங்கள் தமிழ் வானொலி. கனடா என்றால் குளிர், மக்கள் மனங்களில் தளிர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு நேர்காணல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய ஒரு சிறப்பு நேர்காணலுக்கு நாம் அழைத்து வந்திருப்பவர் இன்று கனடாவில் ஒட்டுமொத்த தமிழர்களாலும் பேசப்பட்டு வருகின்ற ஒரு அமைப்பின் திட்டமிடல் உத்தியோகஸ்தர் அவர்களைத்தான் நாங்கள் இன்று ஒரு நேர்காணலுக்கு சந்திக்க இருக்கின்றோம். அதாவது கனடாவிலே தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற ஒரு நாடாக கருதப்படுகின்றது. புலம்பெயர் தேசத்தில் 3 லட்சத்துக்கும் அதிகமான தமிழர்கள் கனடாவில் வாழுகின்றார்கள். அவர்களுக்கான ஒரு சமூக மையம் ஒன்றை, அதாவது கனடிய தமிழ் சமூக மையம் ஒன்றை நிறுவுவதற்கான முன்னேற்பாடுகள் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று அந்த கனடிய தமிழ் சமூக மையத்தின் நிர்வாக உறுப்பினரும் திட்டமிடல் உத்தியோகஸ்தருமான தீபிகா அவர்களை நேர்காண இருக்கின்றோம். வணக்கம் தீபிகா, எப்படி இருக்கிறீர்கள்?
வணக்கம் வணக்கம். நலமா இருக்கின்றேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நாங்களும் நலமுடன் இருக்கின்றோம். உங்களை இன்றைய நேர்காணலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் நீங்கள் உழைத்து வருகின்ற தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒரு பெரிய முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றீர்கள். அது உங்களை சார்ந்த அந்த நிர்வாக உறுப்பினர்களுக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் நன்றியை கூற வேண்டும். ஏனென்றால் கட்டாயமாக எங்கட சமூகத்துக்கு தேவையான ஒரு விடயத்தை தான் இங்கு நிர்மாணிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றீர்கள். அது பற்றி கேட்டு தெரிந்து கொள்ள முன் உங்களை பற்றி முதல் நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகின்றோம். உங்களை பற்றி நீங்களே கூறிக்கொள்ளுங்கள்.
கட்டாயமாக. ஸோ எனது பேர் தீபிகா விக்னேஸ்வரன். நான் இங்கே டொராண்டோ மாநகரத்தில் தான் பிறந்து வளர்ந்த நான். இப்போ மார்க்கத்தில் இருக்கிறேன். நான் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் வாட்டர்லூவில் என்னுடைய bachelors in urban and regional planning செய்த நான். அதில் I did a specialization in land development and a minor in French. அதற்கு பின் நான் ஜிடிஏக்குள் இந்த urban design, development, planning இண்டஸ்ட்ரியில் வேலை செய்து வந்த நான். பேந்து நான் திரும்பவும் மாஸ்டர்ஸ் செய்ய ஸ்கூலுக்கு போனான். So I did my masters in real estate and finance.
அண்ட் அதற்கு பின் நான் வந்து ஒரு ப்ரைவேட் எக்விட்டி ஃபர்முக்கு வேலை செய்த நான். இப்பொழுது நான் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ஃபர்மின் டெவலப்மெண்ட் டிவிஷனில் ஒரு சீனியர் அட்வைசராக இருக்கிறேன். ஸோ இது வந்து என்னுடைய ஃபுல் டைம் வேலை. இதை தாண்டி நான் தமிழ் சமூக மையத்தில் ஒரு போர்ட், ஓ
அதாவது உங்களுடைய சொந்த தொழிலையும் தாண்டி ஒரு பொது நோக்கோடு வந்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே?
கட்டாயமா, ஓ அதுதான்.
அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ தமிழ் சமூக மையத்தில் நாங்கள் ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் என்று இருக்கிறோம். நாங்கள் தான் அந்த கட்டுமானத்தை கொண்டு நடத்தி கொண்டு இருக்கிறோம். அதன் தரப்பில் நான் வந்து ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர். நாங்கள் மொத்தத்தில் 8 பேர். எங்களின் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸின் கீழே 5 கமிட்டிஸ் இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு இந்த கமிட்டிஸ் வந்து project committee, fundraising committee, governance committee, communications committee and community engagement committee. So இந்த ப்ராஜெக்ட் கமிட்டிக்கு நான் வந்து ப்ராஜெக்ட் சேராக இருக்கிறேன். என்னுடைய திட்டங்கள் வந்து ஒரு என்னுடைய ஸ்பெசிஃபிக் திட்டங்கள் வந்து இந்த கட்டடத்துக்கு ஏற்ற schematics design, drawings, city application.
அதாவது நீங்கள் இந்த கட்டிடத்துக்கான ஒரு வரைபடத்தையும் தயாரித்து அந்த கட்டிடம் எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு மாதிரி வடிவங்களை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.
கட்டாயமா இப்போ நீங்க சிட்டிக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது நிறைய ஸ்டடீஸ், மற்றது நீங்க சொன்ன போல அந்த வரைபடங்கள் மட்டுமில்லை, அதுக்கண்டு நிறைய mechanical drawings, engineering drawings, landscape drawings அத்தனையும் நாங்க உருவாக்கி சிட்டிக்கு கொடுக்கணும். சிட்டிக்கு போன பின் அங்க ஒரு 3 அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணிட்டு தான் பில்டிங் பெர்மிட்டே எடுக்கலாம். அதற்கு பின் தான் நாங்க கட்டலாம். ஸோ அந்த ஃபுல் ப்ராசஸை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன்.
ஆம் நேயர்களே, முன்னேற்பாடாக எடுக்கப்பட்ட இந்த கனடிய தமிழ் சமூக மையத்தின் வெளிப்பாடுதான் எல்லோருக்கும் தெரியும். அதற்குள் இருக்கின்ற நிறைய வேலைப்பளுக்கள் எவ்வளவு இருக்கின்றது என்பதை இன்று தீபிகா மூலம் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து கூறுங்கள். அதாவது இந்த தமிழ் சமூக மையத்தினுடைய அதை கட்டி முடிப்பதற்கும் அதற்கான ஒரு நோக்கம் ஒன்று இருக்க வேண்டும். அதாவது இந்த தமிழ் சமூக மையம் ஒன்று அமைப்பதனுடைய முக்கிய நோக்கம் என்ன என்று கூறுங்கள்.
இப்போ நீங்க நோக்கங்கள் என்று கேட்டால் ஒவ்வொரு ஏஜ் குரூப்பை பொறுத்து ஒவ்வொரு நோக்கமும் வித்தியாசமா இருக்கும் கட்டாயமாக. இப்போ உதாரணத்துக்கு நாங்க முதியோரை பார்த்தா அவங்க நோக்கங்கள் வந்து ஹெல்த், வெல்னஸ், ஃபிட்னஸ். அதற்காக நாங்க உடற்பயிற்சி கூடம், அதாவது ஜிம் கட்ட வேணும் என்று நாங்க பிளான்ல வச்சிருக்கிறோம். ஒரு வாக்கிங் ட்ராக் கட்ட வேணும் என்று இருக்குது. நீங்க யூத்தை கேட்டால், இளைஞர்களை கேட்டால் அவைக்கு வந்து சாக்கர் ஃபீல்ட் முக்கியமா இருக்கும் என்று சொல்லுவினோம், இல்லாட்டி டான்ஸ் ஸ்டூடியோ, யோகா ஸ்டூடியோ முக்கியமா இருக்கும் என்று சொல்லினோம். இன்னொரு குழுவை கேட்டா அதாவது உதாரணத்துக்கு இப்ப ஆடிட்டோரியம் ஒரு திரையரங்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற குழுக்கள், Bharatanatyam, dance, music or theatre production specialist, இவைக்கு வந்து ஆடிட்டோரியம் முக்கியமா இருக்கும் என்று இருக்கும்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு
அதில் அதாவது இப்போ இந்த மையம், இந்த சமூக மையம்ன்றதுக்குள்ள நீங்கள் உடற்பயிற்சி நிலையம் மற்றும் கலை கூடம் அப்படியான வாசிய சாலை போன்றவற்றை உள்ளடக்கங்களாக இது வருகின்றதா?
ஓ, அது மட்டுமல்ல, எங்கண்ட தமிழ் சமூக மையத்துக்குள்ளேயும் ஒரு நூலகம் மற்றும் ஒரு மியூசியம் இருக்க வேண்டும் என்றும் நாங்கள் அதை கட்டுகிறோம். இதில் உங்களுக்கு தெரியும் ரொம்ப முக்கியமானது எங்கண்ட ஹிஸ்டரி, எங்கண்ட வரலாற்றை ரெக்கார்ட் பண்றதுக்கு.
நிச்சயமாக எங்களுக்கான ஒரு வரலாறு படிந்த ஒரு நிலையம் அமைய வேண்டும் என்பது எல்லா தமிழர்களுக்கும் தேவை. அதில் பொருட்காட்சியம் ஒன்றையும் நீங்கள் கொண்டு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அந்த அதாவது மியூசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்டிட இதில் எவ்வகையான பொருட்கள் அங்கு வைக்கப்படும்? உதாரணத்துக்கு எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய வரலாறை ஒரு பெரிய பொக்கிஷமாக இருக்கின்றது. இவைகளையும் அங்கு நீங்கள் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா?
கட்டாயம். நாங்கள் ஈழத்தமிழராக கேட்க எங்கன ஈழத்தமிழர் வரலாறும் தமிழ் சமூக மையத்தில் கட்டாயம் இருக்கும்.
நிச்சயம் வரவேற்கின்றேன்.
இப்ப நீங்க அந்த நோக்கங்கள் என்று சொல்லிட்டு இருக்கேக்க, இது வந்து எங்கண்ட சமுதாயத்திலிருந்து நிறைய நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனா என்னை பொறுத்தவரை என்னுடைய நோக்கம் என்றால் ஒரு மொழி சார்ந்த நோக்கம். தமிழ் மொழி போல அழகான மொழி எங்கேயும் இல்லை என்று நான் கருதுகிறேன். ஸோ எங்கன தமிழ் மொழி மற்றும் எங்களின் தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாத்து இனி வருங்காலம் தலைமுறைகளுடன் அதை பெருப்பித்து வளர்க்க வேணும், திட்டமுடன் வளர்க்க வேணும் என்ற ஒரு நோக்கத்துடன் தான் நான் இந்த களத்துல இறங்கி இருக்கிறேன்.
இந்த மொழி, அதாவது மொழி பற்றி நீங்கள் பேசும்போது பாரதியாரிட ஞாபகம் தான் வந்தது. உலகில் எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழியும் அந்த மொழியினுடைய அழகையும் அவர் மேன்மைப்படுத்தியிருக்க, அது போன்றே நீங்களும் சொல்வதை கேட்டு நான் புலங்க ஆயுதம் அடைகின்றேன், பெருமைப்படுகின்றேன். காரணம் என்னென்றால் இங்கு பிறந்து நீங்கள் சரளமாக தமிழில் பேசும்போது மிக அழகாக பேசுகின்றீர்கள். அதற்கு நாங்களும் நன்றிகளை கூறிக்கொள்ள வேண்டும்.
நன்றி.
கனடிய தமிழ் சமூக மையத்தினுடைய இதுவரையில் நீங்கள் ஓரளவு விளக்கமாக கூறியிருந்தாலும் அந்த மையத்துக்கான இதுவரை என்னென்ன முயற்சிகள் செய்திருக்கிறீர்கள் அதுகள் பற்றியும் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன்.
கட்டாயம். இப்ப தமிழ் சமூக மையம் என்று இந்த ஆர்கனைசேஷன் வந்து 5 வருடமா இருக்கின்றது. இந்த 5 வருடங்கள் இப்ப இருந்து நாங்க பின்னோக்கி பார்த்தா நிறைய முக்கியமான கடினமான மைல்ஸ்டோன்ஸை தாண்டி வந்திருக்கிறோம். இதுகளை நான் இதை பற்றி ஒரு உதாரணங்களோ ஒன்று ஒன்றா கூற போறேன். இதுகளெல்லாம் சேர்த்து தான் இப்ப நாங்க ஒரு நல்ல அஸ்திவாரத்தை கிரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ உதாரணத்துக்கு வந்து நாங்கள் இந்த 5 வருடங்களுக்குள் CRA, அதாவது கனேடியன் ரெவென்யூ ஏஜென்சியோட எங்கள் ஆர்கனைசேஷனை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம் as a charitable non for profit organisation. ரெண்டாவது, நாங்கள் வந்து சிட்டி ஆஃப் டொராண்டோவோட ஒரு லேண்ட் அக்ரிமெண்ட், நில அக்ரிமெண்ட் ஒரு கான்ட்ராக்ட் போல லீசிங் கான்ட்ராக்டோட சிட்டி ஆஃப் டொராண்டோட செய்திருக்கிறோம். ஸோ that means வருஷத்துக்கு நாங்கள் ஒரு $1 லீஸுக்கு இந்த லேண்டை பாவிக்கலாம். இந்த லேண்ட், இந்த பெறுமதி வந்து $26 மில்லியன். இது வந்து சும்மா ஒரு சுலபமான விஷயம் இல்லை, இப்படி ஒரு லீஸ் அக்ரிமெண்ட் எடுக்கிறது. இதுக்கு நாங்கள் நிறைய ரிப்போர்ட்ஸ் எழுதி, எத்தனையோ டிவிஷன்ஸ் அண்ட் டிபார்ட்மெண்ட்ஸுக்கு அப்ரூவல் எடுத்து, பேருந்து கவுன்சில், முழு கவுன்சிலும் அப்ரூவ் பண்ணின ஒரு விஷயம்.
அதான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன் என்றால், ஒரு இந்த மையம் அமைப்பதனுடைய வெளித்தோற்றத்தை அறிந்துவிட்டாலும் அதற்குள் இருக்கும் கடினமான விடயங்களை நீங்கள் எடுத்து வருகிறீர்கள். நிச்சயம் வரவேற்கத்தக்க விடயம். அது மட்டுமல்ல, அரச அங்கீகாரம் பெற வேண்டும். பின்னர் அதற்கான நில அளவை சரியாக இருக்க வேண்டும். அதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். இப்படியான பல திட்டங்கள், பல வரைவுகளை மேற்கொள்ள வேண்டிய பின்புதான் அந்த கட்டிட முயற்சியை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
கட்டாயம். அதற்கு பின்னரும் நாங்கள் அப்ளிகேஷன் போட்டு நாங்கள் கனேடிய அரசுக்கு ஒரு கிராண்ட் ரிசீவ் பண்றதுக்கு. இது வந்து இரு தர கவர்மெண்ட்ஸ், அரசுகள், மாகாண அரசும் தேசிய அரசும் சேர்ந்து எங்களுக்கு $26 மில்லியன் நிதி, அதாவது ஃபண்ட் ரேசிங் எங்களுக்கு தந்திருக்கணும். Funds, $26 million in funds, yeah.
24.
இனி
அதாவது இந்த நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் 26 மில்லியன் அரச தரப்பில் இருந்து தந்ததாக. ஆனால் எங்களுக்கு இந்த திட்டத்தினுடைய அந்த முழுமையான ஒரு எவ்வளவு செலவாக போகின்றது, அதாவது கோஸ்ட், அந்த அதனுடைய முழு விவரமும், அடுத்தது கட்டடங்களை கட்டுவதற்கான படிமுறை பற்றியும் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக கூறினால் நன்றாக இருக்கும் நினைக்கின்றேன்.
கட்டாயம்.
அந்த ஒரு கட்டிடத்துக்கு மொத்த பெறுமதி எவ்வளவு அதற்கு செலவிட போகின்றோம்?
ம்ஹும். மொத்த பெறுமதி இப்போ எங்களுடைய காஸ்ட் எஸ்டிமேட் வந்து $65 மில்லியன். இதில் நான் சொன்னது போல 26 மில்லியன் எங்களின் கனடிய அரசு தந்திருக்குது, மாகாண அரசு அண்ட் தேசிய அரசு சேர்த்து. இனி நாங்கள் மிச்ச சுமார் $40 மில்லியன் நாங்கள் தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து இந்த நிதியை சேர்க்க வேண்டும். சேர்க்காட்டி நாங்கள் கட்டடத்தை ஸ்டில் கட்டுவோம். ஆனால் சில சில யூசஸை வந்து இன்னொரு ஃபேஸ்ல தான் கட்ட வேண்டி வரும். உதாரணத்துக்கு இப்போ ஆடிட்டோரியத்துக்கு 25 மில்லியன் நாங்கள் எடுக்கலாட்டி, அந்த ஆடிட்டோரியம் என்றால் திரையரங்கம், அதை வந்து இன்னொரு ஃபேஸ்ல தான் நாங்கள் கட்ட வேண்டிய நிலை வந்துடும். அதனால இப்பவே நாங்க மொத்தத்துல 40 மில்லியனை சேர்க்க விரும்புகிறோம். கனடாவிலே நீங்க அப்போது சொன்ன போல 3 லட்ச தமிழ் மக்கள் இருக்கிறோம்.
ஒவ்வொரு தமிழ் பர்சனிட்டிருந்து நாங்கள் $200 எடுக்கலாம். அதோடயே நாங்கள் 65 மில்லியனுக்கு வந்துடுவோம்.
நிச்சயம்.
So it's really attainable and achievable when you think about how many Tamil people live in Canada.
ஆம் நேயர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான ஒரு கட்டளையாக இதை பிறப்பிக்கின்றோம். ஏனென்றால் இது எங்களுக்கு தேவையான ஒரு கட்டிடம். அது கனடிய அரசால் எங்களுக்கு வழங்கப்பட்டு ஒரு முழுமையான ஒரு தமிழ் சமூக மைய கட்டிடமாக அது வர வேண்டும் என்று உங்களுடைய முயற்சி. அதற்கு பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து தமிழர்களும் தங்களால் முடிந்த உதவிகளை செய்தால் நிச்சயமாக இது பூரணமான கட்டிடமாக நிறைவேற்றப்படும். அல்லது ஒவ்வொரு பாகங்களும் குறைக்கப்படும் போது அது பூர்ணமான ஒரு தமிழ் சமூக மையமாக அமையாது. எனவே அனைத்தும் நிறைவான ஒரு சமூக மையத்தை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் புலம்பெயர் தேசமான இந்த கனடாவில் வாழுகின்ற அனைத்து தமிழர்களும் ஒருங்கிணைய பெற்று நாங்கள் கைகளை இறுக பற்றி கொள்ள வேண்டும். காரணம், நாங்கள் ஈழத்திலே பலதை இழந்து விட்டோம். இன்று கனடிய அரசு எங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கின்றது. அதற்கு நாங்கள் ஒற்றுமையாக வர வேண்டும் என்பது என்னுடைய அவாவாகவும், திட்டமிடல் உத்தியோகத்தினுடைய தீபிகா அவர்களுடைய குழுக்களும் அதைத்தான் விரும்புகின்றார்கள் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து கூறுங்கள் அதனுடைய வரைப்புகள் பற்றி. அது
இந்த பார்ட் நான் ஆங்கிலத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
நிச்சயமாக.
Okay, thank you. ப்ராஜெக்டை பொறுத்தவரை there are four design phases. So you can look at the project over four sort of milestones and then three application submissions to the city. So we have completed the first design phase, which is called concept design. Then there's a second design phase called schematics design. We're 50% through the schematics design. We have two more design phases. These are design development and then construction design. So we will continue developing these drawings in the background. And meanwhile, we'll be submitting to the city our pre-consultation application in September of 2024, and then a zoning bylaw amendment application in October 2024. We have a third application we have to submit to the city, which is a site plan application, which we will submit next year in about March or April. Following which, construction will begin in 2026 and construction ending in 2027.
நன்றி தீபிகா. இதில் இந்த கட்டிடம் நிச்சயமாக நடைமுறைக்கு வரும் என்பதில் ஐயமில்லை. எனவே உங்களுடைய குழுக்கள் சார்ந்த அனைவரையும் பார்த்திருக்கின்றேன். அவர்கள் ஏதோ ஒரு சமூக சேவையில் ஆரம்ப காலம் இருந்து ஈடுபட்டவர்கள். அதனோடு நீங்களும் ஒட்டி சேர்ந்திருக்கிறீர்கள் என்பது நாங்கள் பெருமைப்படுகின்றோம். இன்னும் உங்களை போன்ற இளைஞர்களை அந்த குழுவுக்குள் இணைத்து கொண்டு நீங்கள் போக வேண்டும் என்று நாங்களும் வாழ்த்துகின்றோம்.
நன்றி.
எங்களுடைய ஊடகம் நிச்சயம் இந்த கனடிய தமிழ் சமூக மையம் அமைவதற்கு பூர்ணமான ஆதரவை வழங்குவோம் என்றும் இந்த இடத்தில் நான் உறுதியாக கூறுகின்றேன்.
Thank you.
கூறுங்கள்.
இன்னும் ஒரு விஷயம் நான் மக்களிடம் சேர்க்க விரும்புகிறேன்.
சொல்ல, தாராளமாக சொல்லலாம்.
Thank you. அது வந்து நான் அப்போது சொன்னான் ஃபண்ட்ரைசிங் கமிட்டி என்று இருக்குது. அந்த ஃபண்ட்ரைசிங் கமிட்டியின் கீழே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நிதி திரட்டலுக்கு முயற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த தரப்பில் நாங்கள் இப்போது ஃபேமிலி ஃபவுண்டிங் கேம்பெயின் என்று ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழில் நாங்கள் ஆலமர விழுதுகள், ஆலமரத்தின் இருக்கும் விழுதுகளின் sort of அஸ்திவாரம், ஃபவுண்டேஷன் போல இந்த குடும்பங்கள் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஸோ இந்த ஃபவுண்டேஷன், இந்த கேம்பெயின் மூலமாக நாங்கள் வந்து 2500 குடும்பங்களை சேர்க்கிறோம். ஒவ்வொரு குடும்பம் வந்து $10,000 டொனேட் பண்ணணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த $10,000 டொனேட் பண்ற குடும்பம் வந்து எங்கண்ட தமிழ் சமூக மையம் ஆடிட்டோரியத்தில் அவைக்கு ஒரு ரெக்கக்னிஷனாக இருக்கும். அவைண்ட பேரை நாங்கள் எழுதி வைப்போம்.
அந்த கட்டிடத்தில் அவர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்படும் என்றதை நீங்கள் தெளிவாக குறிப்பிடுகின்றீர்கள்.
எஸ்.
தொடர்ந்து கூறுங்கள்.
ஸோ இந்த கேம்பெயின் மூலமாக தான் நாங்கள் இந்த 25 மில்லியனை சேர்க்கலாம் என்று நாங்கள் இந்த கேம்பெயினுக்குள்ள இறங்கி இருக்கிறோம். இந்த 2500 குடும்பங்கள் இப்போ சேர்க்க முடியும் என்று எனக்கு கட்டாயம் தெரியும். ஆனால் என்ன முக்கியம் என்றால், நான் இந்த ஜோனிங் அப்ளிகேஷனை கொடுக்க முதல் இத்தனை குடும்பம் சைன் அப் பண்ணணும். இப்போ நீங்க ஆல்சோ தயவு செய்து எல்லாரும் அலர்ட்டாக இருங்கோ. நாங்கள் வந்து ஃபோன் ஒரு இமெயில் மூலமாக காசு, banking information, credit card information ஒன்றையும் கேட்க மாட்டோம். இப்போதைக்கு அங்கே வெப்சைட்டுக்கு போனால் tamilcentre.ca, அதில் வந்து நாங்கள் உங்கள் ஃபேமிலி இன்ஃபர்மேஷனை மட்டும் கேட்டிருக்கிறோம். உங்களோட பேர், address and phone number. So இப்போ நாங்கள் நிதி திரட்ட தொடங்கவில்லை. உங்களோட கமிட்மெண்ட், உங்களோட ஆதரவு இருக்குதுன்னு தெரிந்தால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பில்டிங் பிளானை ஃபைனலைஸ் பண்ணி ஜோனிங் அப்ளிகேஷன் கொடுக்கலாம்ன்றதுக்காக வேண்டி தான் நாங்கள் இப்போ செய்கிறோம். மற்றது வந்து இந்த $10,000 இப்போ தர தேவையில்லை. நீங்கள் ஒரு 2 வருஷத்துக்குள்ள நீங்க விரும்பின இன்ஸ்டால்மெண்ட்ஸுக்குள்ளேயும் நீங்க தரலாம்.
ஆம், நன்றி நேயர்களே. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் தமிழ் வானொலி. இன்றைய இந்த தளிர் தமிழ் வானொலி ஒரு சிறப்பு நேர்காணல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுவரை நேரமும் எங்களுடன் இணைந்து மிக விளக்கமாக இந்த தமிழ் சமூக மையத்தை எப்படி அமைக்கலாம், அதற்கு நீங்கள் எப்படி பங்குதாரராக இணைந்து கொள்ளலாம், ஏனென்றால் எங்களுக்கு இந்த மையத்தை முழுமையாக கட்டி முடிப்பதற்கு நிதி பற்றாக்குறை இருக்கின்றது. ஏனென்றால் கொடுக்கப்பட்ட நிதி அரசினால் 26 மில்லியன் டாலர்கள் மாத்திரம். மேலதிகமான நாங்கள் அந்த நிதிகளை வழங்குவதற்கு நீங்களும் ஒரு குடும்ப சார்ந்து அங்கத்தவர்களாக இணைந்து கொள்ளலாம். அதைத்தான் அவர் குறிப்பிட்டார். ஆலமரம் எப்படி இருக்கின்றதோ அதனுடைய விழுதுகளாக எங்களுடைய தமிழர்கள் இணைந்து கொண்டால் நிச்சயம் அந்த ஆலமரத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி எங்களிடம் இருக்கின்றது. அதைத்தான் அவர் விரிவாக ஆலமர விழுதுகளாக குறிப்பிட்டிருக்கின்றார். அனைத்து தமிழர்களும் நாங்கள் ஒன்றுபட்டால் நிச்சயம் இதை கட்டி முடிக்கலாம். ஏனென்றால் இங்கு பல சமூக மையங்கள் திறக்கப்பட்டிருக்கின்றது வேறு வேறு மொழிகளில். இதில் சைனா அவங்களுக்கான ஒரு சமூக மையம் இருக்கின்றது. இப்படி ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு
Armenian Community Center இருக்குது, Russian Community Center இருக்குது.
இப்படி நிறைய இருக்கிறதால ஏன் எங்களை தமிழ் சமூகத்துக்கான ஒரு மையத்தை உருவாக்க முடியாது என்று இந்த குழு தீர்மானித்து இன்று நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இந்த நடைமுறையை நாங்கள் வெற்றிகரமாக நிறைவேற்ற வேண்டுமாக இருந்தால் அனைத்து தமிழர்களும் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கனடாவில் வாழுகின்ற, அது மொன்றியலாக இருக்கலாம், எந்த பிரதேசங்களில் நீங்கள் வாழ்ந்தாலும் எங்களுக்கான ஒரு இடம் இருக்கிறது கனடாவில் என்று நினைக்கும் போது பெருமை கொள்ள வேண்டிய ஒரு விடயமாகும். மேலதிகமாக நீங்கள் ஏதாவது கூற விரும்பினால் கூறலாம்.
No, I think we're good. நான் சொல்ல விரும்புறது, உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயங்கள், எங்களுடைய ஸ்கெமேட்டிக்ஸ், டிராயிங்ஸ், சைட் பிளான்ஸை பார்க்க விரும்புகிறீங்கள் என்றால் tamilcentre.ca நீங்கள் பதவி கொள்ளலாம். நாங்கள் இப்போ எங்கள் கம்யூனிகேஷன்ஸ் கமிட்டி வந்து ஒரு வெப்சைட் இப்போ டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். July 14th, website finalize ஆகும். July 14th is the final release of our website. So please check out our website July 14 and learn about the Tamil Community Center.
நன்றி. ஆம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் தமிழ் வானொலி. இந்த வானொலியின் இன்றைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் கனடிய தமிழ் சமூக மையத்தின் திட்டமிடல் உத்தியோகஸ்தர் தீபிகா அவர்கள். ஆம் நேயர்களே, நாங்கள் இறுதி நேரத்தை அடைந்திருக்கின்றோம். இப்பொழுது உங்களிடம் நீங்கள் தளிர் தமிழ் வானொலிக்கு தேடி வந்து இந்த செவ்வியினை வழங்கியிருக்கிறீர்கள். எங்களை நீங்கள் அறிந்தவரை தளிர் கூறுங்கள். உங்களிடமிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகின்றோம் என்றால் நீங்கள் இளம் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் இது இறுதியான ஒரு கேள்வியாக நான் உங்களிடம் முன்வைக்கின்றேன்.
Yeah. தளிரை பற்றி நான் முதல் லேர்ன் பண்ணது வந்து தமிழ் சமூக மையத்தில் நான் ஜாயின் பண்ண பிறகுதான். ஆனால் எனக்கு என்ன இந்த ஊடகத்தை பற்றி ரொம்ப பிடிச்சிருக்குதுண்டா, ஒரு சிறு நேரத்திலே எனக்கு உங்களின் டெடிகேஷன், எங்களின் கலாச்சாரம், எங்களின் மொழிக்கு இருக்கிற டெடிகேஷனை நான் ஒரு சிறு நேரத்தில், ஒரு அரை மணி நேரமும் இல்லை, தெரிந்து கொண்டேன். அண்ட் இப்படியான ஒரு ஊடகங்களை நாங்கள் சப்போர்ட் பண்ணணும். நீங்களும் எங்களின் தமிழ் சமூகத்துக்கு முக்கியமான விஷயத்தை கொண்டு சேர்க்கிறீங்க. அதுவும் இந்த டெக்னாலஜி ட்ரிவன் டைமில் கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதையும் தாண்டி நீங்கள் எங்களின் கலாச்சாரத்துக்காக வேண்டி, மொழிக்காக வேண்டி நீங்கள் போராடி கொண்டு வர்றது ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஒரு உதாரணத்துக்கு அப்போது நான் உங்களோட மேகசினை பார்த்தேன். நான் அதில் சிலப்பதிகாரம், புறநானூறு பற்றி எழுதியிருக்கிறீங்க. இப்போ ஒரு மேகசின்லேயும் அது தேடி எடுக்க இல்லாத ஒரு விஷயம். உண்மையில it's something great and hats off to you for doing such wonderful things.
நீங்கள் இந்த இளம் வயதிலேயே அதில் பதிவு செய்யப்பட்ட புறநானூரையும் பார்த்து மகிழ்ந்ததற்கு நான் பெருமையடைகிறேன். காரணம் என்றால் எங்களுடைய இந்த காலாண்டு இதழ், இந்த இதழில் முக்கியமாக எங்களுடைய தமிழர் வரலாறை அங்கு பதிவு செய்கின்றோம். அது மட்டுமல்ல, இங்கிருந்து சிலர் ஈழத்துக்கு அனுப்பி அங்குள்ள பல்கலைக்கழக மாணவர்களுக்கு உகந்த பாடத்திட்டமாக அது இருக்கிறது என்று எடுத்து சென்றவர்களும் இருக்கின்றார்கள்.
Wow.
ஏனென்றால் ஒரு படைப்பை அது தரமாக இருக்க வேண்டும், அது தமிழ் சார்ந்த படைப்பாக இருந்தால் இன்னும் தரமாக இருக்க வேண்டும் என்பதை நோக்காக கொண்டு அது வெளிவருகின்றது. நன்றி. இதுவரை நேரமும் எங்களுடன் கலந்து கொண்டு இந்த செவ்வியினை பூரணத்துவமாக எங்களுக்கு வழங்கியமைக்கு நாங்கள் நன்றிகளை கூறி விடைபெறுகின்றோம். மீண்டும் ஒரு பொழுதிலே உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவன் தளிர் பிரதம ஆசிரியர் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். தீபிகா, நன்றி.
நன்றி.